தயவு. பாகம் 4. வடலூர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை தத்துவ விளக்கம். சத்திய ஞான சபை தத்துவ விளக்கம், டெம்பிள் ஆஃப் டிவைன் விஸ்டம். அத்தியாயம் 2. சமரச சுத்த சன்மார்க்க ஆலயம். சமரச சுத்த சன்மார்க்க ஆலயம். சமரச சுத்த சன்மார்க்க தூய பரம்பொருளாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமது உள்ளத்தில் வெளிப்பட்டு, நமது உள்ளத்தில் வெளிப்பட்டு எல்லா நலமும் தந்து ஆட்கொள்ளுபவராய் உள்ளார் என்பதை குறித்து நம் சுத்த சன்மார்க்கம் கண்ட திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் சபையனதுலம் என்ன தானமந்தனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி. சபையனதுலம் என்ன, சபையனதுலம் என்ன தானமந்தனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி என கூறியுள்ளனர். எனவே நம் உள்ளமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உண்மை ஆலயமாக அறியப்படும். இது உள்ளத்துணர்ச்சியாகிய ஆன்ம அறிவு அல்லது மெய் அறிவு விளங்கும் இடமாகிய ஓங்கார மூளையின், அதாவது முகுல மூளை, மெடுலா அப்லாங்கடா, அதாவது நடுமுளை மீது உள்ள பிறை போன்ற பகர வடிவ குழியாக உள்ளதாம். இந்த மெய்யறிவு பீடமே நம் சுத்த சன்மார்க்கத்தில் விளங்கும் உண்மை அறிவு மன்றம், உண்மை அறிவு மன்றம் அல்லது சத்திய ஞான சபை என்று அறியப்படும். மெய்ப்பொருள் கண்ட மகான்களும் மேற்படி நம் மெய்யறிவு மன்றத்தையும் அதில் விளங்கும் தெய்வ ஒளியையும் தான் அறிந்து ஓதியுள்ளனர். இதற்கு சான்று வாலை சித்தருடைய வாலை கும்மி பாடல். உச்சிக்கு கீழே உன்னாவுக்கு மேலிதம் வச்ச விளக்கு எரியுதடி, உச்சிக்கு கீழே உண்ணாவுக்கு மேலே நிதம் வச்ச விளக்கு எரியுதடி. அச்சுள்ள விளக்கது வாழையடி, அச்சுள்ள விளக்கது வாழையடி, அவியாமல் எரியுது வாழை பெண்ணே, அவியாமல் எரியுது வாழை பெண்ணே. மேலும் திருமந்திரத்திலே பச்சிம திக்கிலே வைத்த ஆசாரியன் நிச்சலும் என்னை நினை என்ற அப்பொருள் உச்சிக்கும் கீழது உன் நாவுக்கும் மேலது வச்சப்பதமிது வாய் திறவாதே. பச்சிம திக்கிலே வைத்த ஆசாரியன் நிச்சலும் என்னை நினை என்ற அப்பொருள் உச்சிக்கும் கீழது உன் நாவுக்கு மேலது வச்ச பதமிது வாய் திறவாதே என்கின்ற திருமந்திரத்தாலும், மேலும் திருவருட்பாவில் கையறவில்லாது நடுக்கன் புருவ பூட்டு, கையறவில்லாது நடுக்கன் புருவ பூட்டு, கண்டு களி கொண்டு திறந்துண்டு நடுநாட்டு நடுநாட்டு, ஐயர் மிக உய்யும் வகை அப்பர் விளையாட்டு, ஆடுவதென்றே மறைகள் பாடுவது பாட்டு என்ற திருவருட்பாவிலும் அறியலாம். இவை கொண்டு நம் உண்மை திருக்கோயிலே மற்ற எல்லா கற்பனா ஆலயங்களுக்கும் அதீதமாயும் ஆதார காரணமாயும் உள்ளது என்பது தெளியப்படும். அடுத்து 3, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வழிபாடு. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வழிபாடு. நம் அறிவு மன்றத்தில் அமைந்து ஒளிரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை உண்மையாக கண்டுகொண்டு வழிபடுவது எப்படி எனில், நம் பதி கருணாநிதியாகிய நம் மெய்யறிவில் வெளிப்படும் காரணத்தால் மெய்யறிவு விசாரம் வேண்டும். மெய்யறிவு விசாரம் வேண்டும். ஆத்ம விசாரணை வேண்டும். ஆத்ம விசாரணை வேண்டும். மேலும் விசாரத்தால் மெய்ப்பொருள் உணர்ச்சி பெறுவதற்கு திருவருள் வேண்டும். இத்திருவருள் அடைவதற்கு ஜீவதயா ஒழுக்கம் கொல்லப்பட வேண்டும். நம்மில் ஜீவதயை அல்லது ஜீவகாருண்யம் உண்டாகும் போது, பிற உயிர்க்கு இரக்கம் காட்டும்போது நம் அகத்தில் இருக்கும் தயா தத்துவமாகிய கடவுள் சக்தியே சிறிது வெளிப்படுகின்றது. அந்த கடவுள் சக்தியே திருவருளாக உணரப்படும்.
பிற உயிர்க்கு நம்மில் ஜீவதையை உண்டாகும் போது, பிற உயிர்க்கு இரக்கம் காட்டும் போது நம் அகத்திலிருக்கும் தயா தத்துவமாகிய கடவுள் சக்தியே சிறிது வெளிப்படுகின்றது. இக்கடவுள் சக்தியே திருவருளாக உணரப்படும். ஆகையால் தயா ஒழுக்கத்தினின்றி வாழ்க்கை நடத்தும் போது திருவருள் உணர்ச்சி நம்மில் பெருகுகின்றது. இந்த திருவருள் பூரண விளக்கம் பெறப்படும் போது நாம் அடைய வேண்டிய அருட்பெருஞ்சோதி சித்தியை பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே ஜீவதேகங்களே கடவுளது ஆலயங்கள். ஆகவே ஜீவதேகங்களே கடவுளது ஆலயங்கள் எனவும் ஜீவகாருண்ய ஒழுக்கமே நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வழிபாடு எனவும் அறிந்து கொள்ள வேண்டும். ஜீவதேகங்களே கடவுளது ஆலயங்கள் எனவும் ஜீவகாருண்ய ஒழுக்கமே நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வழிபாடு எனவும் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து 4 சத்திய ஞானாசாரம். சத்திய ஞானாசாரம் திரு அருட்பிரகாச வள்ளலார் திருக்குறிப்பு. இதுவரையில் கர்ம சித்தருடைய காலம். அதனால் சமயங்களும் மதங்களும் பரவி இருந்தன. இப்போது வரப்போகிறது ஞான சித்தருடைய காலம். இனி ஜாதி சமய முதலான ஆசாரங்கள் எல்லாம் போய் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞானாசாரம் ஒன்றே விளங்கும். சமய மதங்களில் சொல்லுகின்ற கர்த்தர்கள், மூர்த்திகள், ஈஸ்வரன், பிரம்மன், சிவம் முதலிய தத்துவங்கள் கால பிரமாண பரியந்தம் இருப்பதே ஒழிய அதற்கு மேல் இருக்காது. சமய மதங்களில் சொல்லுகின்ற கர்த்தர்களுடைய சித்திகள் சர்வ சித்திகளுடைய கடவுளின் சித்தியின் லேசங்கள். அந்த சர்வ சித்தியுடைய கடவுளுக்கு ஒப்பு ஆகார்கள். கோடி கோடி பங்கு தாழ்ந்த தரத்தில் இருக்கின்றார்கள். இப்பொழுது இருக்கும் வேதாகம புராணங்களிலும் சமய மதங்களிலும் லட்சியம் வைக்காதீர்கள். வைத்தால் சமரச சுத்த சன்மார்க்கத்தில் உங்களுக்கு லட்சியம் வராது. வராவிட்டால் நீங்கள் அடையப் போவது ஒன்றுமில்லை. ஆதலால் அதுகளெல்லாம் பற்றற விட்டு சர்வசித்தியுடைய கடவுள் ஒருவர் உண்டு என்றும் அவர் ஒருவரே என்றும் அவரை உண்மை அன்பால் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட சமரச சுத்த சன்மார்க்கத்துக்கு உரிய கடவுளை வழிபாடு செய்வதற்கு சாதனம் இருவகை. ஒன்று பரோபகாரம், அதாவது பர உபகாரம், சத்விசாரம். இரண்டு.
பர உபகாரம் என்பது தேகத்தாலும் வாக்காலும் திரவியத்தாலும் உபகாரம் செய்வது. சத்விசாரம் என்பது நேரிட்ட பட்சத்தில் ஆன்மநேய சம்பந்தமான தயா விசாரத்தோடு இருப்பது. நேரிட்ட பட்சத்தில் ஆன்மநேய சம்பந்தமான தயா விசாரத்தோடு இருப்பது. கடவுளது புகழை விசாரித்தல், ஆன்மாவின் உண்மையை விசாரித்தல், தன் சிறுமையை கடவுளிடத்தில் விண்ணப்பித்தல். இந்த மார்க்கத்தால் தான் சுத்த தேகம் பெற வேண்டும். மேற்படி சத்திய ஞானாசாரத்தில் கண்ட பர உபகாரமும் சத்விசாரமுமே தயா ஒழுக்கத்தினாலும் ஓர்மை கடவுள் அறிவாலும் தொழில்பட்டு விளங்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் உண்மை வழிபாடாக அறிய வேண்டும். இவைகளை அனுபவபூர்வமாக பெற்று தந்தருளியவர் நம் திரு அருட்பிரகாச வள்ளலே ஆவர். உண்மை கடவுள் அனுபவத்திற்கான சத்திய ஞான சபையை இயற்கை உண்மை விளங்க வடலூரின் கண் நிர்மாணித்தனர். இந்த ஞான சபையின் உண்மை விளங்குவதற்கு சுத்த சன்மார்க்க சத்விசாரம் அவசியம். ஆதலின் அதற்குரிய சமரச சுத்த சத்திய கலா நிலையமும் இயற்கை விளக்கம் பெற காட்டியும் இதற்கு ஆதாரமாய் நின்று இயற்கை இன்பம் ஊட்டி ஆனந்திக்க செய்வதற்குரிய சத்திய தர்மசாலையும் தோற்றுவித்தருளினர். ஆதலால் அவ்வடலூர் சத்திய ஞான சபையும் சத்திய கலா நிலையமும் தர்மசாலையும் சுத்த சன்மார்க்க அனுபவத்திற்கு முக்கிய பொருள்களாய் உள்ளன என்று அறியப்படும். மேலும் திரு அருட்பாவில் ஒரு பாடல்: உயிர் அனுபவம் உற்றிடில் அதனிடத்தே ஓங்கும் அருள் அனுபவம் உறும். அச்செய்யிரின் நல் அனுபவத்திலே சுத்த சிவ அனுபவம் உறும் என்றாய். பயிலும் மூவாண்டில் சிவை தரு ஞானப்பால் மகிழ்ந்து உண்டு மெய்நெறியாம் பயிர் தழைத்து உறவை தருளிய ஞான பந்தன் என்று ஓங்கு சர்க்குருவே. உயிர் அனுபவம் உற்றிடில் அதனிடத்தே ஓங்கும் அருள் அனுபவம் உறும். உயிர் அனுபவம் என்பது ஆன்மானுபவம்.
அச்செயிரின் நல் அனுபவத்திலே சுத்த சிவ அனுபவம் உறும் என்றாய். பயிலும் மூவாண்டில் சிவைதரு ஞானப்பால் மகிழ்ந்துண்டு மெய்நெறியாம் பயிர்தழை உறவைத்தருளிய ஞான பந்தன் என்று ஓங்கு சர்க்குருவே என்னும் ஞானகுரு வழிபாட்டாலும் உண்மை வெளிப்படுவதாம். ஆகவே உயிரனுபவத்தை விளக்க தயா ஒழுக்கத்துடன் திகழும் சத்திய தர்மசாலையும் அந்த உயிர் அனுபவத்திலிருந்து உணர்த்தப்படும் அருள் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள உண்மை நெறியை போதித்து ஒருமை பெருநெறியில் பயிற்றும் சத்திய கலா நிலையமும் இதனால் அனுபவப்படும் கடவுள் நிலையை காட்டி கூட்டி வைக்கும் உண்மை தத்துவத்தோடு விளங்கும் சத்திய ஞான சபையும் முறைப்படி அமைக்கப்பட்டு உலகெல்லாம் சமரச சுத்த சன்மார்க்க பெருநெறி ஓர்ந்து உய்யும்படிக்கு திருவருளால் வழங்கப்பட்டுள்ளது என்று அறிய வேண்டும். அடுத்தது 5, சத்திய தர்மசாலை. சத்திய தர்மசாலை. சமரச சுத்த சன்மார்க்கம் என்னும் பூரண தயாநெறியை நம் கருணாநிதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நமது திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானின் உள்ள அம்பரத்தில் உள்ளம் எனும் அம்பரத்தில் தன்மயமாக தோற்றுவித்து எங்கும் பொங்கும் கருணை பிரகாசம் என்றும் தங்கி விளங்கச் செய்தனர். நம் வள்ளல் பிரானின் ஆன்மாகாசத்தில் உதயமாகிய அருட்பெருஞ்சோதி சூரியன் முன்னும் பின்னும் என்றும் மிளிர்வது என்று அறியப்படும். இத்திருவருள் உணர்ச்சியால் குறிக்கப்பட்ட சுத்த சன்மார்க்க தோற்றக்காலம் பிரபவ வருஷம் வைகாசி மாதம் 11ஆம் தினம் உதயகாலம் ரிஷிப லக்கினமாகவும் குருவாரமாகவும் பொருந்தியுள்ளது. இங்கு திருவருள் மாட்சி எப்படி விளங்குகின்றது எனில், பிரபவ ஆண்டு என்பது நம் தமிழ் வருடக்கணக்கில் முதலில் குறிக்கப்படுவது. வைகாசி மாதம் என்பது ரிஷிப திங்கள் என்பது அருளறிவை குறிக்கும். அதாவது ரிஷிபம் அருட்சக்தி, திங்கள் மதி அல்லது அறிவு. பின்னும் ரிஷிப லக்கினமும் திருவருள் நிலையையே உணர்த்தும். மேல் 11ஆம் தினம் நம் அருட்பெரும் ஜோதிபதி நம்மில் ஒன்றும்படி இசைந்த தினமாகவும் உள்ளது.
அன்றியும் நம் தமிழ் பிரணவம் 11வது உயிராய் நின்று அருள் என்னும் அர்த்தம் வழங்குவதாலும் பிரபவ வருஷம் இது 1867 கிபி ஆதலால் இப்பொழுது நூல் இரண்டாம் பதிப்பு வெளியிட்ட 1868 ஆண்டில் சன்மார்க்கம் ஆரம்பித்து 101 ஆண்டுகளாகும். இந்த 11ஆம் தினம் அருள் பொருத்தம் அளிப்பதாயிற்று. மேலும் இத்தினம் குருவாரமாய் அமைந்து நம் சாம்புனத பொன்னார் மேனியனாகிய சுத்த சிவபதியை உணர்த்துவதாம் என்க. எனவே மேற்படி பிரபவ வருஷம் வைகாசி மாதம் 11ஆம் தினம் குருவாரம் ரிஷிப லக்கின உதய காலமே நம் சுத்த சிவ சன்மார்க்க உதய காலமாய் திருவருளால் வழங்கப்பட்டது என்று சத்திய ஞானத்தால் அறியப்படுகின்றது. மேற்குறித்த அருளுதய காலத்தில் நமது சத்திய ஞான தர்மசாலை தோற்றுவிக்கப்பட்டது. அப்போது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றிய விளம்பரம் வெளியாக்கப்பட்டது. ஜீவகாருண்யத்தின் முக்கிய லட்சியம் யாதெனில், எந்த வகையாலும் ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு உண்டாகின்ற பசி என்னும் பெரிய ஆபத்தை நிவர்த்தி செய்வதே முக்கிய லட்சியம் என்று அறிய வேண்டும். ஜீவகாருண்யத்தின் முக்கிய லட்சியம் யாதெனில், எந்த வகையாலும் ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு உண்டாகின்ற பசி என்னும் பெரிய ஆபத்தை நிவர்த்தி செய்வதே முக்கிய லட்சியம் என்று அறிய வேண்டும். அடுத்தது துணைத் தலைப்பு பசி. பசி. நம் தயாபரராகிய கடவுள் நம்மை இந்த ஜீவதேகத்தில் வருவித்து ஜீவசக்தியை விளக்கும் பசி என்னும் மாயா உணர்ச்சியை வழங்கியுள்ளார். ஜீவசக்தியை விளக்கும் பசி என்னும் மாயா உணர்ச்சியை வழங்கியுள்ளார். இப்பசியை தணிப்பதற்கு உணவு அவசியமாகும். இந்த உணவுக்காக ஒருவரை ஒருவர் எதிர்பார்க்க வேண்டியிருக்கின்றது. பசி அதிகரிக்கும் போது ஜீவ விளக்கம் இல்லாமல் மயங்குகின்றது. அது மயங்கவே அறிவுக்கறிவாகிய கடவுள் அறிவு மறைபடுகின்றது. முகம் புலர்ந்து போகின்றது. உச்சி வெதும்புகின்றது. பிரமரந்திரம் அடைபடுகின்றது. காது கும்மென்று செவிடுபடுகின்றது. கண் பஞ்சடைந்து எரிந்து நீருலர்ந்து குழிந்து போகின்றது. நாசி அழன்று கலைமாறி பெருமூச்சு விடுகின்றது. நாக்கு நீருலர்ந்து தடிப்பேறுகின்றது. மெய் முழுதும் கருகி சக்தியற்று ஸ்மரணை கெடுகின்றது. கைகளும் கால்களும் சோர்ந்து தடுமாறுகின்றன.
மலசல வழி வெதும்பி வேறுபடுகின்றன. உரோமம் வெறிக்கின்றன. பற்கள் கருகி தளர்கின்றன. இரத்தமும் சலமும் சுவருகின்றன. சுக்கிலம் தன்மை மாறி வரலுகின்றது. எலும்புகள் குழைந்து பூட்டுகள் கட்டுவிட்டு நோக்காடு உண்டாகின்றது. வயிறு பகீரென்கின்றது. உயிரிழந்து விடுவதற்கு மிகவும் சமீபித்த அடையாளங்களும் அனுபவங்களும் தோன்றுகின்றன. பசியினால் இவ்வளவு அவத்தைகளும் ஏக காலத்தில் உண்டாகின்றன. இது எல்லோருக்கும் பொதுவாகவே இருக்கின்றது. இந்த அவத்தைகள் எல்லாம் ஆகாரம் கிடைத்தபோது உண்டு பசி நீங்குகின்றன. அப்போது தத்துவங்களெல்லாம் தழைந்து கடவுள் விளக்கமும் ஜீவ விளக்கமும் அகத்திலும் முகத்திலும் வெளிப்படுகின்றன. ஆகையால் எந்த வகையிலும் ஆதாரமற்ற ஏழைகளுக்கு ஜீவ தயையோடு ஆகாரமளித்து உயிர் விளங்கச் செய்வது அவசியமாகும், அவசியமாகும். அடுத்து துணை அத்தியாயம், தயை வெளிப்படுதல். பசித்த ஜீவர்களுக்கு தயையோடு ஆகாரம் வழங்கிடும் போது நம்மில் அமைந்த தயா தத்துவமாகிய கடவுள் சக்தியே சிறிது வெளியில் காரியப்படுகின்றது. இப்படி தயா ஒழுக்கத்தில் நின்று சதா பணியாற்ற பணியாற்ற கடவுள் தயவு உணர்ச்சி திருவருட் சக்தி வெளிப்படுகின்றது. ஆதலால் இந்த தயா ஒழுக்கத்தில் சிறந்த பசிப்பிணியாற்றும் அருட்பெரும் தொண்டிற்கு இடமாக ஏற்பட்டது நம் சத்திய தர்மசாலையாகும். இதில் மேற்படி பசியாற்றும் தொண்டை குறித்து நம் பெருமான் குறிப்பிட்டதாவது, நம் தர்மசாலையில் சதா அடுப்பு புகைந்து கொண்டே இருக்க வேண்டும். நம் தர்மசாலையில் சதா அடுப்பு புகைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதாம். அதாவது தர்மசாலையில் எந்த நேரத்திலும் ஏழை முதலியோருக்கு அன்னமளித்தல் வேண்டும் என்பதாம். அடுத்து துணை அத்தியாயம், பசியாற்றும் பணியில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் பூரணம் பெறுவது என்பது. பசியாற்றும் பணியில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் பூரணம் பெறுவது என்பது ஜீவர்களுக்கு பசி, தாகம், கொலை, பிணி, பயம், துன்பம், இச்சை முதலியவைகளால் அவத்தை நேரிடுகின்றது. ஜீவதயையால் இவைகளை முற்றும் நீக்கி இன்பம் உண்டு பண்ணுவதே பூர்ண ஜீவகாருண்யமாயிருக்க, இங்கு பசியை பற்றி இவ்வளவு முக்கியமாக கொண்டு தர்மசாலையை நிலைநிறுத்தி அன்னதானம் சிறந்து ஓங்கும்படி செய்தது யாது காரணம் பற்றியோ என்றால், பசித்த ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து உயிர் விளக்கம் செய்து ஜீவதையை வளர்த்து கொள்ளும் ஒருவன் நீர் விடாய் கொண்டு அல்லலுறும் ஒரு ஜீவனுக்கு தண்ணீர் ஈந்து தாகம் தணித்து சாந்தியடையச் செய்வது எளிதாகும். அன்றியும் தாகத்திற்கு வேண்டிய தண்ணீர் லேசிலே எங்கும் கிடைக்கப்பெறும் வண்ணம் கடவுளே ஏரி, குளம், ஆறு முதலிய நீர்நிலைகளை ஏராளமாக அமைத்து கொடுத்திருக்கின்றபடியால் தாகத்தினால் ஓர் உயிருக்கு ஆபத்து நேரிடுதல் ஏகதேசம்தான். மேலும் அன்னமிடுபவன் தண்ணீர் கொடுக்காமல் இருப்பானா? ஆகையால் பசியாற்றும் தயா தொண்டில் தாகத்தை ஒழிக்கும் தயா தொண்டும் கலந்து கொள்ளுகின்றது. பசியாற்றும் தயாளன் பிற உயிரை விளங்கச் செய்தற்கன்றோ இரக்கத்துடன் அன்னம் அளித்து இன்புறச் செய்கின்றான். இந்த தயாளன் உயிர் விளங்கச் செய்வதேயன்றி கொலையாகிய உயிரை மறைத்து கஷ்ட நஷ்டத்தை உண்டு பண்ணும் கொடும் தொழில் புரிய எங்கனம் இசைவான்? ஒரு காலும் ஒப்பான். அன்றியும் ஒருவன் ஒரு ஜீவனை கொலை செய்யும் போது அதனுடைய சரீரத்திலிருந்து ஜீவசக்தி முற்றிலும் வெளிக்கிளம்புகின்றது. அத்தோடு அதற்கு உள்ளீடாயிருந்த கடவுள் சக்தியும் மறைபடுகின்றது. மேலும் கொலை செய்தவனுடைய உள்ளத்தில் இருக்கும் கடவுள் சக்தியாகிய திருவருளும் கொஞ்சமும் விளங்காமல் மங்குகின்றது. திருவருள் விளக்கம் குறைய மற்ற எல்லா ஆபத்துகளும் தோன்றும். ஆதலால் அருள் நெறி செல்லுவோன் ஒரு காலும் கொலை செய்யற்கு இசையான். இக்கொல்லாவிரதத்தை கைக்கொண்டு பசியாற்றும் உயிர்காக்கும் செய்கையால் தயா ஒழுக்க நெறியில் ஓங்குவோன் திருவருள் அடைவால் சகல நன்மையும் இரவா வரமும் பெற்று இன்புறுவான். இவ்வுண்மையை திருக்குறளில் கொல்லாமை மேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிரென்னும் கூற்று. அடுத்து மண்ணுயிர் ஓம்பி அருள்வார்க்கு இல்லை என்பது தன்னுயிர் அஞ்சும் வினை என்ற தேவர் குறளாலும் தெளியப்படும். ஆகவே பசியாற்றும் காருண்ய வழிபாட்டில் கொலை தவிர்க்கும் குருவருள் வழிபாடும் குலவி நிற்கும். இக்கொல்லாமை கொல்லப்படும் போது புலால் உண்ணாமை தானாகவே விளங்கும். புலால் உண்ணுவதால் கொலை தொழிலும் அதனால் பேராபத்தும் பெரும் பிணிகளும் தோன்றி இறப்பை விளைவிக்கும் என்று அறிய வேண்டும். ஆதலால் புலை ஒழித்து கொலை தவிர்த்து ஜீவதையை உடையவர்களாகி திருவருள் அடைந்து உய்ய வேண்டுவதே திருவருள் நோக்கமாகும். இதற்கு மேல் ஜீவகாருண்யம் உடையவன் பிறர்க்கு உண்டாகும் பிணி, பயம், துன்பம், இச்சை முதலியவைகளை கண்ணுற்றும் அறிந்தும் சும்மா இருக்க மாட்டான். எவ்வித முயற்சியாலும் தந்திரங்களாலும் அந்த ஜீவர்களுக்கு உண்டாகும் அல்லல்களை ஒழித்து ஆனந்தமுறச் செய்வான் என்று அறிய வேண்டும். ஆகவே பசியை தவிர்த்து உயிர் விளக்கமும் கடவுள் விளக்கமும் நலன் உறத் திகழச் செய்யும் நற்காருண்ய பணியே பூரண தயா ஒழுக்கத்திற்கு அடிகோலி நிற்பதால் தான் நம் சத்திய தர்மசாலையில் அன்னதானத்தை பிரதானமாக என்றும் விளங்கும்படி ஆஞ்சை செய்யப்பட்டது என்று அறிய வேண்டும். ஆகையால் தர்மசாலையில் பூர்ண தயா ஒழுக்கம் தடைபடாது துலங்கி மிளிர்வதாக. தயவு. அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை.